யுக்ரைன் மீதான தனது தீவிர வான்வழி தாக்குதலை ரஷ்யா தொடர்ந்து வரும் சூழலில் அந்த நாட்டு விமான தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களால் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு மேலும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து யுக்ரைன் விமானப்படை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை ரஷ்யா 322 ட்ரோன்கள் மற்றும் திசை திருப்பு சாதனங்களை யுக்ரைன் மீது ஏவியது. இதில் 157 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. 135 ட்ரோன்கள் மின்னணு தடுப்பு முறைகளால் செயலிழக்க செய்யப்பட்டன என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு யுக்ரைனின் மெல்னிட்ஸ்கி பகுதி இந்த தாக்குதலின் முக்கிய இலக்காக இருந்தாலும் அங்கு பாதிப்புகள் அல்லது உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்று பிராந்திய ஆளுநர் செர்ஹி டைரின் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் வியாழக்கிழமை இரவு 550 ட்ரோன்கள் மற்றும் 11 ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய தாக்குதலுக்கு அடுத்த நாள் நடைபெற்றன. அந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 26 பேர் காயமடைந்தனர். கீவ், சுமி, கார்கிவ், நிப்ரோபெட்ரோவ்ஸ்க், செர்னிகிவ் ஆகிய பகுதிகள் பாதிக்கப்பட்டன. மேலும் கீவில் ரயில்வே உள்கட்டமைப்பு, பாடசாலைகள், கட்டிடங்கள் மற்றும் வாகனங்கள் சேதமடைந்தன. போலந்து தூதரகமும் பாதிக்கப்பட்டதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ரடாஸ்லா சிகோஸ்கி தெரிவித்தார். இதற்கிடையே யுக்ரைன் ராணுவ உயரதிகாரிகள் வெளியிட்டுள்ள பதிவில் ரஷ்யாவின் பொரிசோகல் பெஸ்க் விமான தளத்தை தாக்கியதாகவும் அங்கு Su-34, Su-35S, Su-30SM போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் கிளைட் குண்டுகள், பயிற்சி விமானம் மற்றும் பிற விமானங்கள் உள்ள கிடங்கு பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இருந்தாலும் இது குறித்து ரஷ்ய அதிகாரிகள் உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே ரஷ்யாவின் பல விமான தளங்களில் 40க்கும் மேற்பட்ட விமானங்களை அழித்ததாக யுக்ரைன் கடந்த மாதம் அறிவித்தது. இதேவேளை தங்கள் நாட்டின் மீது ஏவப்பட்ட யுக்ரைனின் 94 ட்ரோன்களை வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை காலை வரை சுட்டு வீழ்த்தியதாகவும் இதில் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை எனவும் ரஷ்ய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.